குட்டி நண்பர்களே, வாங்க ஒரு அழகான காட்டுக்கு போலாம். இந்த காடு ரொம்ப அமைதியானது. நிறைய உயரமான மரங்களும் கலர் கலரான பூக்களும் இருக்கும். இங்க சின்ன சின்ன பறவைகள் இனிமையா பாட்டு பாடும். ஆனா இந்த காட்டுல குமரன் என்ற ஒரு பெரிய கரடி மட்டும் ரொம்ப சோகமா இருந்தான். ஏன் தெரியுமா? அவனுக்கு விளையாடவோ பேசவோ யாருமே நண்பர்கள் இல்லையாம். மத்த முயல் குட்டிகளும் அணில்களும் ஜாலியா விளையாடும்போது குமரன் மட்டும் தனியாவே சுத்திட்டு இருப்பான். அவனோட பெரிய மனசு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. ஒரு நாள் நம்ம குமரன் வழக்கம் போல அந்த ஆத்து பக்கம் நடந்து போய்கிட்டு இருந்தான். அப்போ அங்க ஒரு கலகலப்பான சத்தம் கேட்டுச்சு. கிட்ட போய் பார்த்தா மூணு குட்டி நண்பர்கள் விளையாடிட்டு இருந்தாங்க. யார் யார் தெரியுமா? கீச்சுன்னு ஒரு அழகான நீலக்கிளி, துள்ளுன்னு துருதுருப்பான முயல் குட்டி, அப்புறம் பொறுமையா நகர்ற செல்வம் என்ற ஆமை. அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சிவப்பு கலர் பந்தை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. கீச்சு அந்த பந்தை உயரமா தூக்கி எறிஞ்சான். ஆனா என்ன ஆச்சோ தெரியல, அந்த பந்து படக்குன்னு ஆத்துக்குள்ள விழுந்துருச்சே. ஐயையோ, பந்து தண்ணிக்குள்ள விழுந்துருச்சே! கீச்சு ரொம்ப கவலைப்பட்டு ஐயோ என் பந்துன்னு சொல்லுச்சு. துள்ளு அந்த ஆத்துக்கரைய சுத்தி சுத்தி வந்து எப்படி எடுக்கலாம்னு யோசிச்சான். அவனோட சின்ன கைய வச்சு எட்டி பார்த்தான். ஆனா முடியல. செல்வம் மெதுவா ஆத்துக்குள்ள ஒரு கல்லு மேல ஏறி நின்னு பந்தை எடுக்க முயற்சி பண்ணான். ஆனா அவனோட குட்டி கால் பந்து வரைக்கும் போகல. அவங்க மூணு பேரும் ரொம்பவும் சோர்ந்து போயிட்டாங்க. தூரத்துல இருந்து இதையெல்லாம் பார்த்த நம்ம குமரன் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அவங்களுக்கு உதவணும்னு நினைச்சான். அவங்க கஷ்டப்படுறத பார்த்ததும் அவனால சும்மா இருக்க முடியல. உடனே சரி நான் உங்களுக்கு உதவறேன்னு சொல்லிட்டு ஆத்துக்குள்ள இறங்கிட்டான். அவனோட பெரிய கால்களால மெதுவா தண்ணிய தள்ளி அந்த பந்து எங்க மிதக்குதுன்னு பார்த்து நீந்த ஆரம்பிச்சான். இதோ பாருங்க, அவனோட பெரிய கையால அந்த சிவப்பு பந்த பத்திரமா புடிச்சுட்டான். பந்த புடிச்சதும் அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துச்சு. குமரன் பத்திரமா நீந்தி கரைக்கு வந்து அந்த பந்த கீச்சு கிட்ட கொடுத்தான். கீச்சுக்கு ஒரே சந்தோஷம். அவன் படபடன்னு தன்னோட சின்ன தலைய குமரனோட பெரிய முகத்துல உரசி காட்டி ரொம்ப நன்றி குமரன் சொன்னான். துள்ளுக்குட்டி முயல் சந்தோஷத்துல குதிச்சு குதிச்சு குமரனோட கால்ல உரசி நன்றி சொன்னான். மெதுவா நகர்ற நம்ம செல்வம் கூட தன்னோட தலைய குமரனோட பெரிய கையால தொட்டு தன்னோட அன்பை வெளிப்படுத்தினான். அவங்க மூணு பேரும் குமரனை பார்த்து ரொம்ப அன்பா சிரிச்சாங்க.
அந்த நிமிஷத்துல தான் அவங்களுடைய நட்பு ஆரம்பமாச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா குட்டீஸு? நம்ம குமரன் அந்த மூணு நண்பர்களோட தினமும் விளையாட ஆரம்பிச்சுட்டான். அவனோட தனிமை போயிடுச்சு. கீச்சுவோட வேகமும் துள்ளுவோட துடிப்பும் செல்வத்தோட பொறுமையும் குமரனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி குமரனோட பலமும் தைரியமும் அந்த சின்ன நண்பர்களுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. அவங்க எல்லாரும் சேர்ந்து காட்டுல ஓடி ஆடி விளையாடினாங்க. ஒருத்தருக்கொருத்தர் உதவி செஞ்சாங்க. அவங்களுடைய சந்தோஷமான சிரிப்பொலி காடு முழுக்க கேட்டுச்சு. யாராவது உதவி கேட்டா உடனே ஓடிப்போய் உதவி செய்வாங்க. இப்ப அவங்க ஒருத்தர ஒருத்தர் பிரிக்கவே முடியாத நல்ல நண்பர்கள் ஆகிட்டாங்க. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? உதவி செய்யறதுனால எவ்வளவு நல்ல நட்பு கிடைக்கும்னு பார்த்தீங்களா? நண்பர்கள் இருந்தா வாழ்க்கை எப்பவும் சந்தோஷமா இருக்கும்.